Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம எல்லா விதமான குருமா, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே வைக்கக்கூடிய அருமையான மணக்க மணக்க கறி மசாலா தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, வறுவல், அந்த மாதிரி கிரேவி, குருமா எல்லாத்துக்குமே நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வாங்க இப்போ எப்படி இந்த மணக்க மணக்க கறி மசாலா எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். கறி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கனமான இண்டாலியம் கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். கலர் மாறிடக்கூடாது, வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் மாறாமல் மல்லி நல்லா வறுத்துட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா அகலமான பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு பதினஞ்சு வரமிளகா, நான் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வறுத்து விட்டிங்கன்னா அந்த மிளகாவோட காட்டமும் இருக்காது, மசாலா நம்ம செஞ்சு எடுத்து வைக்கும்போது கெட்டும் போகாது. இப்போ இதை நம்ம வறுத்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா நல்லா வறுபட்டுடுச்சு. இதையுமே அதே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு அரை கப் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மசாலா எல்லாம் வறுக்கும்போது மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க, அப்போ தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்த பிறகு இதில் கால் கப் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு சோம்பு சீரகம் எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு மிளகு எடுத்துக்கிட்டோம்னா போதும். அது கூடவே ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த முந்திரி மிளகு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விடுங்க. இப்போ முந்திரி மிளகு நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். நம்ம கசகசா முந்திரி எல்லாம் சேர்த்து செய்யும்போது சிக்கன் குழம்பா இருந்தாலும் சரி மட்டன் குழம்பா இருந்தாலும் திக்னஸும் கொடுக்கும், டேஸ்ட்டுமே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ கசகசா பார்த்தீங்கன்னா அந்த சூட்டுக்கே சீக்கிரமாகவே வறுபட்டுடும், கரிஞ்சு போகாமல். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கிராம்பு, அது கூடவே மூணு நட்சத்திர சோம்பு, ஆறு ஏலக்காய், அது கூடவே கருப்பு ஏலக்காய் நமக்கு கிடைக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா ஐட்டம்க்கெலாம் இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு நாலு பச்சை ஏலக்காவே கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பத்து பட்டை துண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு மராத்தி மொக்கு ஒரு பத்து, குட்டி குட்டியாக இருக்கிறதால ஒரு பத்து இல்லை எட்டு இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே ஜாவத்திரி ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். ஜாவத்திரி குறைவாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனை இருக்கும். ரெண்டு சேர்த்துக்கிட்டிங்கனாலுமே போதும். இப்போ இது எல்லாமே லேசாக வறுத்து விட்டுட்டு இது வறுபட்டு வந்த பிறகு இதில் பத்து பிரியாணி இலை சேர்த்துருக்கேன், அதை பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நல்லா நிழல்லையே உலர்த்தி காய வச்சுருக்கிற கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லை, அதனால் லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட மாதிரி காஞ்ச கருவேப்பிலை இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்ததுன்னா நல்லா ஈரம் போக கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் வறுத்து விட்டுக்கோங்க. ஈரம் இருந்ததுன்னா கெட்டு போயிடும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே வறுபட்டு வந்துடுச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவுமே நான் ஒன்றா சேர்த்து இதில் மாற்றி வச்சுருங்க. இது நல்லா ஆற விட்டுட்டு வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டு காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிட்டாலும் சரி, அப்படின்னா வீட்டிலே கூட அரைச்சிக்கலாம். இந்த மசாலா இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண முடியும்னா பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான முறையில் வீட்டு முறையில் தரமான பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா அரைச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஆறின பிறகு நீங்கள் ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட வாசனையும் போகாது, கெட்டும் போகாது. நமக்கு நல்லா அருமையான கறி மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.